தமிழக பிஜேபி வந்து தேர்தல் பிரச்சாரத்துக்கு ஆட்களை தீவிரமாக தேட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வலையில் சிக்கினவர் தான் நடிகை மீனா. நடிகை மீனா வந்து துணை ஜனாதிபதியை போய் சந்திச்சிருக்கிறாங்க. சந்தித்து அங்கே வந்து பேசியிருக்கிறாங்க. அரசியல் வட்டாரத்தில் ஒரு பேசும் பொருளாக தான் இருக்குது. ஏன்னா ஒரு நடிகை வந்து விருப்பப்பட்டு ஒன்று அதிமுகவில் சேருவாங்க, திமுகவில் சேருவாங்க. இப்போ திடீர்னு போய் துணை ஜனாதிபதி சந்திச்சிருக்காங்க அப்படின்னா அது ஒரு பேசும் பொருள் தானே. இன்றைக்கி வந்து எல்முருகன் அவர்கள் வீட்டில் நல்ல ஒரு ஃபங்க்ஷன் ஏதாவது வச்சா கூட நடிகை மீனா அவர்கள் போய் அங்கே கலந்துக்கிறாங்க. அப்போ எல்முருகன் மூலம் மத்திய அமைச்சராக இருக்கிறதுனால அவர் மூலிமா வந்து பிஜேபியில் சேருவதற்கான வாய்ப்புகளும் வந்து இருக்குது. இப்போ பிஜேபி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மக்களுக்கு தெரிந்த முகங்களாக பிரச்சாரத்துக்கு கொண்டு போகணும்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க. அதற்கான ஒரு தேர்தல் வேட்டையெல்லாம் ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அவங்க தேர்தல் வேலையுமே வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க கிட்டத்தட்ட ஒரு 50 தொகுதியில் என்னமோ வந்து கேட்டிருந்தாங்க போல. கூட்டணிக்கு ஒரு 30 தொகுதியை, மொத்தம் ஒரு 80 தொகுதிக்கு வந்து அவங்க வந்து பிளான் பண்ணி இப்போ வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த பிரச்சாரத்துக்கு கொண்டு போகணும், மக்களை கவரணும், வாக்குகளை வாங்கணும், நம்ம வெற்றி பெறணும் அப்படின்னா இது திரை நட்சத்திரங்களை நம்ம வந்து பிரச்சாரத்துக்கு வந்து பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுல அவங்க தெளிவாக இருக்கிறாங்க. இப்போ அதிமுகவாக இருக்கட்டும், திமுகவாக இருக்கட்டும், ரெண்டு கட்சிகளுமே பார்த்திங்கன்னா இந்த திரை நட்சத்திரங்களை கொண்டு வந்து பிரச்சாரங்கள்லாம் பண்ணுவாங்க. அதே மாதிரி இந்த முறை வந்து பிஜேபி வந்து அதிக அளவில் முன்னெடுத்து போகிறதா ஒரு பேச்சு அடிபடுது. பிஜேபிக்கு போய் ஆட்களை கொண்டு போய் சேர்க்கிற வேலையை யார் பண்ணுறாங்கன்னா ஒரு பெண் நடன மாஸ்டர் தான் இதை செய்கிறதா ஒரு தகவலும் வந்து இருக்குது. நடிகர் சரத்குமார் வந்து சமத்துவ மக்கள் கட்சின்னு ஒரு கட்சியை வந்து ஆரம்பித்தார். அவர் வந்து அதிமுகவிலே இருந்தார், திமுகவிலையும் இருந்தார், எம்பி எம்எல்ஏ இப்படிலாம் வந்து பதவிகளில் வந்து இருந்தார். அதுக்கப்புறம் வந்து கட்சியை வந்து ஆரம்பித்தார். சமத்துவ மக்கள் கட்சி அப்படின்னு சொல்லி கட்சியை ஆரம்பித்தார். அவர் வந்து தேர்தலையும் ஒரு கூட்டணி வச்சு தேர்தலில் கூட சந்தித்தாங்க. இப்போ 2021 சட்டப்பேரவை தேர்தலில் கூட பார்த்தீங்கன்னா மக்கள் நீதி மய்யம் கட்சியோட கூட்டணி சேர்ந்து அவங்கெல்லாம் தேர்தலை வந்து சந்திச்சாங்க. இப்போ 2024 பாராளுமன்ற தேர்தல் வந்தது இல்லையா? இந்த தேர்தலுக்கு முன்னாடி ஒரே இரவுல வந்து ராதிகா அவர்கள்ட்ட வந்து கேட்டு இந்த மாதிரி நம்ம கட்சியை கொண்டு போய் பிஜேபி கொண்டு இணைச்சிடலாமா அப்படின்னு சொல்லி ஒரு யோசனை கேட்டிருக்காங்க. நள்ளிரவில் தோன்றின அந்த யோசனை தான் பிஜேபியில் போய் சமத்துவ மக்கள் கட்சியை இணைச்சிட்டாரு. அதில் பெரிய எதிர்பார்ப்புகளும் வந்து இருந்தது, எதிர்ப்புகளும் வந்து நிறையா இருந்தது. ஓகே, நம்ம இதுக்கு மேலே நம்ம வந்து கட்சியை வந்து வழிநடத்த முடியாது சொல்லி அவர் வந்து இணைச்சிட்டாரு. இப்போ சரத்குமாருக்கு ஒரு பொறுப்பு தர்றேன்னு சொன்னாங்க பிஜேபியில். என்ன பொறுப்பு தரப்போகிறாங்கன்னு தெரியல. இதுவரையிலையும் வந்து காக்க வச்சுட்டாங்க. அவர் ஒரு ஸ்டார் வேல்யூவில் இருக்கார் இல்லையா? சரத்குமார்னா தமிழகத்தில் எல்லாத்துக்கும் தெரியும். அவர் ஒரு பிரச்சாரத்துக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி அவரையும் வந்து உள்ளே இழுத்துட்டாங்க. நடிகை குஷ்பு அவர்கள் வந்து காங்கிரஸில் இருந்தாங்க. அதுக்கப்புறம் பிஜேபிக்கு வந்துட்டாங்க. காங்கிரஸில் இருக்கும்போது பிஜேபியை செம்மையாக வசப்படுனாங்க. இப்போ பிஜேபியில் இருக்கிறாங்க, காங்கிரஸை வந்து வசப்படுறாங்க. ஆனால் அவங்க வந்து திமுகவிலையும் இருந்தாங்க. இப்போ குஷ்பு அப்படிங்கும்போது நமக்கு வந்து தமிழக மத்தியில் எல்லாத்துக்குமே தெரிஞ்சதான் குஷ்பு இட்லி அப்படிம்பாங்க. அது டக்கு நமக்கு வந்து ஞாபகம் வந்துடும். அவங்க குஷ்பு அப்படின்னு நம்ம சொல்லும்போது குஷ்பு இட்லி அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஞாபகத்துக்கு வந்துடும். அவங்களே வந்து தேர்தல் களத்தில் கொண்டு போகிறதா இருக்கிறாங்க. நடிகை குஷ்புக்குமே வந்து பெரிய பொறுப்பு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்ட நிலையில வந்து அவருக்குமே வந்து தேசிய மகளிர் ஆணையத்தில் வந்து ஒரு பொறுப்பை போட்டு கொடுத்துட்டாங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நமிதாவுமே வந்து கட்சியில் பிஜேபியில் தான் இருக்கிறாங்க. அதிமுகவுக்காக பிரச்சாரம் செய்தவங்க, அம்மாவை சந்தித்து இது கட்சியில் வந்து இணைஞ்சவங்க, இன்றைக்கி பிஜேபியில் இணைஞ்சு இன்றைக்கி பிஜேபிக்காக பிரச்சாரம் செய்ய போகிறாங்க. நமிதா அப்படின்னாலே நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும் தானே. நமிதா அப்படின்னா வந்து எல்லாத்துக்குமே தெரியும், ரொம்ப உயரமாக இருப்பாங்க, அதுதான் அவங்களுடைய அடையாளமே. அதனால் அவங்களே வந்து மக்கள் வந்து பார்த்துருக்காங்க, அவங்களே வந்து பிரச்சாரத்துக்கு கொண்டு போகலாம்னு சொல்கிற அந்த எண்ணத்துலேயே வந்து இருக்கிறாங்க. இப்படி ஒவ்வொருத்தராக வந்து நடிகர்கள் யார் யார் இருக்காங்களோ அவங்கெல்லாம் வந்து திரை நட்சத்திரங்களாக பார்க்குறாங்க, திரையில் இருக்கக்கூடிய ஆட்களாக பார்க்குறாங்க. இப்போ கங்கை அமரன் கூட பிரச்சாரத்துக்கு வருவார். இப்போ இது இளையராஜா அவர்கள் வந்து இது ராஜ்யசபா எம்பியாக வேற இருக்கார், அவர் பிஜேபி சார்பாக தான் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. இப்படி திரை சம்பந்தப்பட்ட ஆட்கள் எல்லாத்தையுமே வந்து எப்படியாவது ஒருங்கிணைத்து நம்ம வந்து பிரச்சாரத்துக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிற எண்ணத்தில் பிஜேபி வந்து தீவிரமாக இருக்கிறாங்க. அந்த இடத்துக்கு வந்து இப்போ மீனா அவர்களும் போயிட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஏன்னா இப்போ இது துணை ஜனாதிபதியை சந்தித்து அவங்க பேசியிருக்காங்க அப்படின்னா அரசியல் பேசாமல் இருக்க முடியாதுல்ல, அரசியல் பேசித்தான் ஆகணும். அந்த இடத்துல இப்போ தமிழ்நாட்டை பொறுத்தளவில் நடிகை மீனா அப்படின்னா யாருக்கும் தெரியாதவங்க கிடையாது. அவங்களும் வந்து நடித்த காலத்தில் மக்கள் மத்தியில் ரொம்ப பிரபலமானவங்க. அவங்களே வந்து தேர்தல் காலத்தில் கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி பிஜேபி வந்து முன்னெடுத்து பார்க்காத தெரியுது. இப்படி மக்களுக்கு அறிந்த முகங்களாக இந்த மட்டும் திரை நட்சத்திரங்கள் சார்ந்தவங்க எல்லாத்தையுமே வந்து கூட்டிகிட்டு போய் நம்ம வந்து பிரச்சாரத்தை முன்னெடுத்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி தான். இன்றைக்கி வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கோஷ்டி வந்து இருக்குது. பிஜேபியை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா வானதி சீனிவாசனுக்கு ஒரு கோஷ்டி இருக்குது, தமிழிசைக்கு ஒரு கோஷ்டி இருக்குது, அண்ணாமலைக்கு கோஷ்டி இருக்குது, நயினார் நாகேந்திரனுக்கு கோஷ்டி இருக்குது, இப்படி எச் ராஜாவுக்கு கோஷ்டி இருக்குது, இப்படிலாம் இருக்குது. ஆனால் இதில் தப்பிச்சு போனவர் யார் அப்படின்னா ஐயா இப்போ பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு தான் இதில் ஒரு கோஷ்டி பூசலே வந்து கிடையாது. இப்போ எல்லாம் இவங்களெல்லாம் வந்து பிரச்சாரத்துக்கு கொண்டு போனால் நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் ஏற்படுமோ அப்படின்னு சொல்லிவிட்டு பிஜேபி ரொம்ப பயப்படுறாங்க. அதனால தான் என்ன பண்ணுறாங்க, திரை நட்சத்திரங்களை கொண்டு போய் இறக்கு. ஏன்னா இங்கே அறிமுகமான ஆள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அண்ணாமலை தான். இப்போ அண்ணாமலை அவர்களை கொண்டு போய் நீங்கள் பிரச்சாரம் பண்ண கொண்டு போனீங்கன்னா ஒருவரே வந்து எல்லா இடங்களையும் பிரச்சாரம் பண்ண முடியுமா? இப்போ தமிழ்நாட்டில் வந்து பிஜேபின்னு ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லி அடையாளப்படுத்தினவர் அண்ணாமலை தான். இப்போ அண்ணாமலை நம்பி அரசியலுக்கு வந்த இளைஞர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. மாநில தலைமையிலேருந்து அண்ணாமலையை மாற்றிட்டு நயினார் நாகேந்திரனை கொண்டு வந்த உடனே இன்னைக்கு அண்ணாமலையை நம்பி வந்த இளைஞர்கள் எல்லாருமே இன்னைக்கு தமிழக வெற்றி கழகமாக இன்னைக்கு வந்து இப்போ நாம் தமிழர் கட்சியான்னு சொல்லி போக ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அண்ணாமலை மட்டும் ஒருவரை மட்டும் பிரச்சாரத்துக்கு நம்ம பயன்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லி தான் பிஜேபி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, திரைத்துறையில் தெரிந்த முகங்களை மக்களுக்கு நன்கு அறிமுகமான முகங்களாக பார்த்து தேடி கண்டுபிடிச்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த வகையில் பார்த்தீங்கன்னா தற்போது வந்து நடிகை மீனா அவர்கள் வந்து கட்சியில் இணைஞ்சு அவங்க வந்து தேர்தல் பிரச்சாரத்துக்கு போவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாரும் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. எல் முருகனும் அதே மாதிரி அந்த வேலையில தான் பார்த்துக்கிட்டு இருக்காரு. இந்த முறை வந்து நம்ம எப்படியாவது வந்து கூடுதலான சீட்டுகள் வாங்கி நம்ம கூடுதலான எண்ணிக்கையில் நம்ம சட்டசபைக்குள்ளே போகணும், அப்படி போகணும்னா பிரச்சாரத்தை வந்து கடுமையாக நம்ம கொண்டு போகணும் அப்படின்ட்டு. இப்போ எல்லா கட்சியிலுமே அதை தானே செய்கிறாங்க. அதிமுகவாக இருந்தாலும் அதுக்குன்னு ஒரு திரைத்துறையில் இருக்கிறாங்க, அவங்க வந்து பிரச்சாரத்துக்கு போக ஆரம்பிச்சிருவாங்க.
இப்போ திமுக இருக்காங்கன்னா, இப்போ உதயநிதி ஸ்டாலின் வந்து திமுகவிலேருந்து வந்தவர், அதனால அவங்க நண்பர்கள் எல்லாரும் இருப்பாங்க, அவங்கெல்லாம் வந்து அந்த பிரச்சாரத்துக்கு போக ஆரம்பிப்பாங்க. இப்படி எல்லாருமே வந்து திரைத்துறையில் இருக்கக்கூடிய பிரபலங்களை நம்பி தான் பிரச்சாரத்துக்கு போகிறாங்க. பேச்சாளர்கள் யாரும் இருக்க மாட்டேங்காங்கல்ல. மக்கள் பொதுவாக பிரச்சாரத்தின் போது என்ன எதிர்பார்ப்பாங்க? ஏ குஷ்பு வர்றாங்களா வாங்க பார்க்க போவோம், மீனா வர்றாங்களா வாங்க பார்க்க போவோம், நமிதா வர்றாங்களா வாங்க பார்க்க போவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும்ல. அந்த மக்கள்கிட்ட வந்து அந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்துறதுக்காகவே பிஜேபி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பிரச்சாரத்துக்கான ஆட்களை பூரா தேர்வு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பிரச்சாரத்துக்காகத்தான் இன்னைக்கு வந்து திரைத்துறையில் இருக்கிறவங்கள பலரையும் வந்து உள்ள கட்சிக்கு உள்ளே கொண்டு வரதா இருக்காங்க. ஒரு சிலர் வந்து கட்சிக்கு உள்ளே வந்து வேலை செஞ்சாலும் வேலை செய்யுங்க, இல்லை நீங்கள் வெளியில் இருந்து நீங்கள் வேலை செஞ்சாலும் உங்களுக்கானதை நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம் அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்க. இதையெல்லாம் ஒரு பெண் நடன மாஸ்டர் தான் இந்த வேலைகள்லாம் வந்து மும்முரமாக எடுத்து யார் யார் கட்சிக்கு அனுப்பணும் அப்படிங்கிற வேலையெல்லாம் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறதா ஒரு தகவல் வந்து இருக்குது. எது எப்படியாக இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி தலைமையை நம்பி நம்ம வந்து பிரச்சாரத்துக்கு போனோம் அப்படின்னா தோல்வியை சந்திச்சிருவோம் அப்படின்னு பிஜேபி வந்து நினைக்கிறாங்க. நம்ம வந்து மக்களுக்கு அறிமுகமான ஒரு முகங்களை காமிச்சு நம்ம பிரச்சாரத்தை இந்த வட்டம் முன்னெடுத்து வெற்றி பெற்றே ஆகணும் அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்கிறாங்க. தமிழக மக்கள் என்ன ஏமாளிகளா? நடிகரை கொண்டு வந்தோன்னா ஓட்டு போடுறதுக்கு இங்கே நடிகர்களாக வர்றவங்க எல்லாருமே புரட்சித் தலைவர் எம்ஜிஆரா புரட்சித் தலைவர் அம்மாவா? வந்த உடனே ஓட்டுகள் வாங்குறதுக்கு மக்கள் வந்து தெளிவாக இருக்கிறாங்க. யாருக்கு எப்படி ஓட்டு போடணும்னு சொல்லிட்டு மக்கள் தெளிவாக இருக்கிறாங்க. மக்கள் வந்து தெளிவாக இருக்கிறாங்க, யாருக்கு ஓட்டு போடணும் யாருக்கு ஓட்டு போடக்கூடாது அப்படின்னு சொல்லிவிட்டு. இந்த முறை பிஜேபி எடுக்கக்கூடிய இந்த பிரச்சார முன்னெடுப்பு மக்கள் மத்தியில் எடுபடுமா அப்படிங்கிறத 2026 சட்டசபை தேர்தலில் நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.